அனைவருக்கும் இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்களுடன் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்விற்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சீங்கன்னா வரவிருக்கக்கூடிய P G T R B தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் முதல்ல சொல்லிக்கிறேன். அதே போல் முதல்ல உங்கள் மீது உங்களுக்கு மிகுந்த நம்பிக்கை வேண்டும். நான் படித்தால் இந்த தேர்வில் வெற்றி பெற முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை கண்டிப்பாக வேணும். விருப்பார்வமும் வேணும். நம்ம வந்து விருப்பப்பட்டு படிக்கணும், இன்ட்ரெஸ்டோடு படிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, கஷ்டப்பட்டு படிக்கக்கூடாது. விருப் விருப்பப்பட்டு படித்தோன்னா போதும், நம்மளுக்கு இந்த மறக்காது, போர் அடிக்காது, எதுவுமே செய்யாது. அதனால் உங்கள் மீது உங்களுக்கு மிகுந்த தன்னம்பிக்கை வேண்டும், கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக வேண்டும். கண்டிப்பாக அது வந்து நிறைவேறும். அதற்கு என்னால் முடிஞ்ச நான் சப்போர்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தொடர்ந்து கொடுத்துட்ருப்பேன். இப்போ நமக்கு டிஆர்பி ஆனுவல் பேனர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியிட்டாங்க. அதில் எல்லாருமே வேக்கண்ட் வந்து இரநூறு தானே இருக்குது, மொத்தமே இரநூறு அப்படின்னா நம்மளுடைய பாடங்களுக்கு பத்திலிருந்து இருபது வரும். அதில் நம்ம கம்யூனிட்டிக்கு பார்த்தோன்னா இன்னும் இல்லாத கூட போகுமே, நம்ம வந்து படிக்கலாமா இல்லை வேறு தேர்வுக்கு படிக்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசனை இருக்கும். இந்த காலி இடங்களுங்கிறது ஒரு பெரிதான விஷயமே இல்லை. அது டென்டேட்டிவ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நமக்கு இதுக்கு முன்பு பார்த்தோன்னா அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கவுன்சிலிங் நடக்கும்போது, இந்த பதவி உயர்வு க கவுன்சிலிங் நடக்கும்போது கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு எழுநூறு எண் எழுநூறு இடங்கள் கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து நிரப்புனாங்க. இப்போ வரவிருக்கக்கூடிய மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நானூற்றி நாற்பத்தெட்டு அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் ஓய்வு பெற இருக்கிறாங்க, முதுகலை ஆசிரியர் ஓய்வு பெற இருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு ஆறு ஸ்கூல் வந்து அப்கிரேட் பண்ணாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய காலி இடங்கள் வந்து இருக்குது. புதிதாக குரூப் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. இன்னும் பல்வேறு விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த காலி பணியிடம் அப்படிங்கிறது இரநூறு அப்படிங்கிறதுலாம் அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா இதற்கு முன்பு நமக்கு பல்வேறு அனுபவங்கள் இருக்குது. அதனால் காலியிடம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக நிச்சயமாக வரும். அதனால் தன்னம்பிக்கையோடு படிக்கணும், சரிங்களா? ஏன்னா நாங்கள் வந்து படிக்கக்கூடிய அந்த டைமில் பார்த்தோம்னா வே நோட்டிஃபிகேஷன் ஒரு வேக்கண்ட்டு கொடுத்துருந்தாங்க. அது போதுமான அளவு தான் இருந்தது. நிறைய பேர் எப்படி ஆசைப்படுறாங்க, வேக்கண்ட் வந்து ஆயிரம் இருக்கணும் ஒரே பாடத்துக்குன்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் இல்லவே கிடையாது. உங்களுக்கு தேவையான இடம் வந்து ஒன்றே ஒன்று தான். அதை யாரும் யோசிக்கிறதே கிடையாது. உங்களுடைய கேட்டகரியில் உள்ள வேக்கண்டே பார்க்கக்கூடாது. நம்மளுக்கு ஜென்ரல் டன்னு கொடுக்கறது நமக்கான இடம் தான். அப்போ அதையெல்லாம் யாரும் பார்க்குறதே இல்லை. நம்மளுடைய இலக்கு ஜென்ரல் டன்னில் மொதல் அஞ்சு இடத்துக்குள்ளார வரணும் அப்படிங்கிறது நம்மளுடைய இலக்கு. அந்த மொதல் அஞ்சில் மொதல் ஆளாக வரணுங்கிறது தான் எல்லாருமே விருப்பப்படுவோம். அதற்கேற்றப்போல் தான் நம்முடைய பிளான் வந்து கொடுப்போம். அப்படி இருக்கக்கூடிய டைமில் இந்த இதெல்லாம் யோசிக்காத தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. நாங்கள் அந்த எக்ஸாம் எழுதுகிற அந்த டைமில் பார்த்தோம்னா வேக்கண்ட்டு கம்மியாக தான் இருந்ததுன்னு மற்றவங்களாம் சொன்னாங்க. எனக்கு அது அப்படி தோணலை. இருந்து எனக்கு தேவையான இடம் இருந்ததால் நான் வந்து நம்பிக்கையோடு நமக்கு ஒரு சீட்டு உண்டு, மீதி சீட்டுக்கு தான் எல்லாருமே போட்டி போட போகிறாங்கிறதுல மட்டும் நான் உறுதியாக இருந்தேன்.
நிறைய பேர் வந்து இல்லை கா கம்மியாக இருக்குன்ட்டு படிக்கல. எல்லாம் நாங்கள் வந்து தேர்வு எழுதி கரெக்டாக அந்த தேர்வு எழுதுறதுக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே வேக்கண்ட் எல்லாமே டபுள் ஆகிடுச்சு. இப்போ ஒரு ஆயிரம் இடம் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரம் ஆயிடுச்சு. என்னுடைய பாடத்துக்கு நூறு இடங்கள்னா இப்போ இரநூறு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் புறம்ப புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, ஐயோ எங்களுக்கு இதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்கள் வந்து படிச்சிருப்போமே. அதெல்லாம் கிடையவே கிடையாது. யார் ஒரு இதெல்லாம் எதிர்பார்க்கவே கூடாது. இந்த வேக்கன்சியை வந்து நம்ம யோசிக்கவே கூடாது. அது எப்போ வேணாலும் மாறும். ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வேலைக்கு வந்துட்டு தான் இருக்காங்க. தொடர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அதான் விஷயமே. எந்த அளவுக்கு நம்ம படிப்பதற்கு நேரங்களை வந்து பயன்படுத்துகிறோம், நம்மளுடைய ஆர்வம் எப்படி இருக்குது, இதெல்லாம் பொறுத்து தான் நம்ம வந்து எக்ஸாமில் வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். அதனால் தொடர்ந்து தன்னம்பிக்கையோடு நீங்கள் படிக்கணும். சிலபஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து யோசிக்கவே வேணாங்க. சிலபஸ் வந்து ஏற்கனவே நம்மளுக்கு இருந்த அதே சிலபஸ் தான் நம்மளுக்கு டிஆர்பி அப்டேட்டட் வெர்ஷன்லேயே கிளியராக கொடுத்துட்டாங்க. அதனால் சிலபஸை பற்றி நீங்கள் தயங்க வேணாம். இப்போவே முன்கூட்டியே திட்டமிட்டு படிங்க. நமக்கு வந்து டிஆர்பி ஆனுவல் பேனரில் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மே இறுதியில் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அப்புறம் அப்போ அடுத்து பார்த்தா தேர்வு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. அப்போ எப்படியா இருந்தாலும் இந்த வருடத்துக்குள்ளார அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது உண்டு. மே ரிட்டையர்மெண்ட் இருக்குது. இன்னும் எவ்வளோ இருக்குது. காலி இடங்கள் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து மிக அதிகமான அளவு இருக்குது. அதனால் அதை யோசிச்சுக்கிட்டு நீ கண்டிப்பாக படிக்காமல் இருந்துடாதீங்க. அதே போல் முக்கியமாக இந்த போகி திருநாள் என்று இன்றைக்கி சொல்கிறோம் பாருங்கள், இந்த பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் இன்றைக்கி முக்கியமாக எல்லாருமே பேசுவாங்க. அதனால் உங்கள் மனசுக்குள்ளார ஏதாவது ஒரு தாழ்வு மனப்பான்மை இல்லை எதிர்மறையான எண்ணங்கள் இருந்ததுன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களுமே இதோட முடிஞ்சு போயிடும். கண்டிப்பாக இனிமேல் எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது. அதனால் நம்பிக்கையோடு இந்த திருநாளிலிருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களால் வரவிருக்கக்கூடிய பிஜிடிஆர்பி தேர்வில் வெற்றி பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆக முடியும். கண்டிப்பாக முடியும். அந்த நீ எல்லாராலையுமே படித்தா வேலைக்கு போக முடியும். அதான் நான் சொல்கிறேன். நானும் ஏதோ ஒரு கடைக்கோடி கிராமத்திலிருந்து ஒரு முதல் தலைமுறை பட்டதாரியிலிருந்து என்னாலே சாதிக்க முடிஞ்சுது. ஆனால் எங்களை மாதிரியான ஆட்களை தான் நீங்கள் வந்து முன்னுதாரணமாக எடுத்துக்கணும். சரிங்களா? கண்டிப்பாக முடியும். நான் இப்போ நம்ம வீடியோ கொடுக்குறதுல ஒவ்வொரு வீடியோலையும் என்ன சொல்லிகிட்டு இருப்போம், அட்லீஸ்ட் நிறைய பேர் வந்து நம்மளால் படித்தா பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆசிலேஷன் மைண்ட்லேயே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். சரி, அவங்களுக்குள்ளார படிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஆர்வத்தை கொடுத்துட்டோன்னா படிக்க ஆரம்பித்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படியே படி எல்லாருமே இந்த ஆரம்பிக்கும் போது தான் பிரச்சனை இருக்கும். ஆரம்பித்து ஒரு யூனிட் படிச்சுட்டு இருக்கு, இதுக்கு முன்னாடி நடந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்துட்டிங்கன்னா போதும், இவ்வளவு தானே டிஆர்பி அப்படின்ட்டு நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் எல்லாராலையுமே முடியும். முன்கூட்டியே திட்டமிட்டு படிக்கிறது ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வெற்றி பெற்று வேலைக்கு தான் போக போகிறீங்க. என்னுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நன்றி.